ஹலோ மக்களே, amstarng படுகொலை மருத்துவமனை முன்பு திரண்ட ஆதரவாளர்கள் ஸ்தம்பித்த சென்ட்ரல். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் amstarng நேற்று இரவு ஏழு முப்பது மணி அளவில் மர்ம நபர்களால் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். மாநிலத்தின் தலைநகரில் நடந்துள்ள இந்த படுகொலை சம்பவம் தமிழகத்தை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. உணவு டெலிவரி செய்பவர்கள் போல் வந்த ஆறு மர்ம நபர்கள் பெரம்பூரில் உள்ள ஆம்ஸ்ட்ராங்கின் வீட்டு வாசலில் அன்று நின்று கொண்டிருந்த போது அவரது கழுத்து மற்றும் தலைப்பகுதிகளில் பயங்கரமாக வெட்டியுள்ளனர். மேலும் குற்றவாளிகள் தப்பியோடும் சிசிடிவி காட்சிகள் இணையத்தில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்நிலையில் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ததாக கூறி எட்டு பேர் இன்று காலை போலீசில் சரணடைந்துள்ளனர். இந்நிலையில் கொலையாளிகளை கண்டுபிடிக்க பத்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டுள்ளன. மேலும் குற்றவாளிக்கு உரிய தண்டனை பெற்றுத்தர காவல்துறைக்கு உத்தரவிட்டுள்ளதாக முதல்வர் ஸ்டாலின் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டு இருந்தார். இந்நிலையில் இன்று காலை சென்னை ராஜீவ்காந்தி மருத்துவமனை அருகே ஆம்ஸ்ட்ராங்கின் உறவினர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் திடீரென திரண்டு சாலை மறியலில் ஈடுபட்டு சிபிஐ விசாரணை வேண்டும் என்று கோஷமிட்டு வருகின்றனர். இதையடுத்து அந்த பகுதியில் பரபரப்பான காலை வேளையில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் சுமார் அரை மணி நேரத்திற்கும் மேலாக அங்கு பகுதியில் போக்குவரத்து மாற்று வழியில் திருப்பிவிடப்பட்டுள்ளது. மேலும் போலீசார் தொடர்ந்து ஆம்ஸ்ட்ராங்கின் ஆதரவாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இதனால் சென்னை சென்ட்ரல் பகுதியில் பதற்றம் நிலவுகிறது. Thank you.